தேவனுடைய the design அல்லது வழிமுறைகள், மெத்தட் அல்லது இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் லகுவாக தேவன் எழுதி தந்திருக்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ரைட்? ஆதியாகமம் எட்டு இருபத்தி ரெண்டுல என்ன சொல்றாரு? வெளிச்சத்தையும் இரவையும் நான் தான் படைத்தேன், பகலையும் இரவையும் நான் தான் சிருஷ்டித்தேன். அப்புறம் என்னது? விதைப்பையும் அறுப்பையும் கோடை காலத்தையும் குளிர் காலத்தையும் நான் தான் டிசைன் பண்ணியிருக்கிறேங்கிறாரு. அதுல ஒன்று தான் என்னது? விதைப்பும் அறுப்பும். முக்கியமான சத்தியம் பாருங்கள். பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். It's a logic, தப்பு இல்லை. இதை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுறாரு? நீங்கள் ஏராளம் தாராளமாய் கொடுங்கள், அப்பொழுது என்ன செய்வார்களா? அமுக்கி குலுக்கி உங்கள் மடியில் அளந்து போடுவார்கள். முக்கியமான சத்தியங்க. விதைக்காமல் அறுக்க முடியாது. நான் கூட என்னுடைய கிறிஸ்தவ பயணத்திலே இந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட நாள் முதல், எந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட நாள் முதல், பெருக விதைத்தால் பெருக அறுக்கலாம் என்கிற சத்தியத்தை அறிந்து கொண்ட நாள் முதல் கிருப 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 பாருங்க. பெருக விதைக்கிறோம், பெருக அறுக்கிறோம். ரைட்? மற்றவங்க ஊழியத்தில் பெருக விதைக்கிறோம் பாருங்களேன். ஆ? நடந்தது என்ன? ஒரு சகோதரன் நல்ல ஒரு ஆறு லட்சம் ரூபாய்க்கு காரு வாங்கி கொண்டு கொடுத்துட்டாருங்க. ரைட்? இதை போல அநேக சாட்சிகள் சொல்ல முடியும். ஏன்? அந்த விதைக்கிற கலைக்கு நான் கீழ்ப்படிந்தேன், கற்றுக்கொண்டேன் பாருங்க. இதை குறித்து வேதம் ஏராளமான இடங்கள்ல சொல்லி தருவாங்க. என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் என்றைக்கு இந்த விதைக்கிற கலையை கற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படுகிறார்களோ அந்த நாளிலிருந்து ஐஸ்வர்யத்துல மாத்திரம் பெருக்கம் இல்லை, வாழ்வின் எல்லா பகுதியிலும் ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறார்கள். என்னுடைய வியூவர்ஸ் யாருமே தரித்திரராக இருக்கக்கூடாது, சரிங்களா? கூடுமான வரைக்கும் நீங்க முதல் கனியை தேவன் எதிர்பார்க்கிறார். ஒன்னாம் தேதி உங்களால் எவ்வளோ விதைக்க முடியுமோ, அது நூறு ரூபாயா இருக்கலாம், ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், லட்சமாக இருக்கலாம், கோடியாக இருக்கலாம். ஒன்னாம் தேதி தோறும் நீங்க விதையுங்க. நிச்சயமாகவே அது என்ன நடக்கும் தெரியுமா? பல்லாயிரம் மடங்குகளாக பெருகி உங்களுக்கே வந்து சேரும். ஒரு உதாரணம் பாருங்களேன். நல்ல நிலத்துல நல்ல ஒரு மாவிதையை விதைக்கிறோம். ரைட்? அது அழகா ஸ்ப்ரவுட் ஆகி வளர்ந்து நல்ல கனி கொடுக்கிற ஸ்டேஜ் வந்த பிறகு வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான மாங்கனி கொடுக்குது இல்லையா? வருஷா வருஷம் கொடுக்குது.
அதே போல என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஜாஸ் மினிஸ்ட்ரியில விதைக்கிற விதையானது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஜாஸ் மினிஸ்ட்ரீஸ்ல விதைக்கிற விதையானது உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் ஆயிரக்கணக்கான மடங்கு பெருகி உங்களையே வந்து அடையும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் பேசுகிறேன். உங்க தரித்திரத்தை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். அந்த பற்றாக்குறையை உண்டாக்குகிற பிசாசு அப்பாலே போ சாத்தானே, விட்டுவிடு. நீ பெயர்ந்து சமுத்திரத்துக்குள்ளே தள்ளுண்டு போ என்று கட்டளையிடுகிறேன். இந்த ஜாஸ் மினிஸ்ட்ரீஸ்ல விதைக்கிற ஒவ்வொருவரும் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்படுவார்களாக. ஆமேன், ஆமேன் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.